ஒரு கிலோக்கு கூட தானே இருக்கும் இது.
இல்லையா?
எல்லாரும் உயிரோடு இருக்கிறாங்க இங்கே. ஸோ இப்படி பங்கு பங்காக கட்டி வச்சிருக்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இது எந்த இடமா சேனல்?
நாவிதம்பலி
நாவிதன் வெளி அப்படின்ற இடத்துக்கு நாங்கள் ஒரு பயணம் மட்டும் போயிட்டு இருக்கக்குள்ள இந்த இருக்கு உங்களுக்கு பின்னுக்கு இருக்குது பாருங்க.
வந்து பெரிய கலப்போண்டு இருக்கு. பார்த்தா அவ்வளோதான்.
இந்த கலப்புல வந்து உடனுக்குடன் என் நண்பன் வந்து
விலாங்கு மீன் தேடி வந்து ஏன்னா ஒரு தரம் நாங்கள் வேறக்குள்ள வந்துட்டு விலாங்கு மீன் வித்துக்கிருந்தாங்க நிறைய. அப்போ விலாங்கு மீன் சாப்பிடுவோம் தான் வாங்க.
சாப்பிடணும் வந்து விலாங்கு மீனண்டா தெரியும் தானே, இந்த நீட்டு நீட்டா அந்த மீன், அந்த ஈல் மீனா, eel fish அப்படின்னு சொல்லுவாங்க.
தெரியும் தெரியும். ஈல் வீச.
அந்த மீனை தேடி வந்திருந்தேன்.
ஆனால் இப்போ இந்த விலாங்கு மீன் இல்லை. என்ன மாதிரி விரால் கிடக்கு, சில்வன் கிடக்கு. வாங்க என்ன மாதிரி ப்ரைஸில் போய்
ஏன்னா இந்த கலப்பில் வந்துட்டு உடனே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி வந்துட்டு எல்லா மீனும் துடிச்சிட்டு இருக்கு, விற்றுட்டு இருக்கிறாங்க.
துடிக்குது மீனுகள்.
ஸோ இன்றைக்கு அந்த விஷயத்தையும் பார்ப்போம். நாங்கள் வளமையாக கடல் மீன்கள் பார்ப்போம், கலப்பு மீனையும் பார்ப்போம் இன்றைக்கு ரைட்டுன்னு சொல்லி பார்ப்போம்.
பாப்போம் இன்றைக்கு. ஓ என்ன மாதிரி
வந்துட்டு இங்கே பாருங்க, இவிடத்த நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு இடத்துல இருந்து அந்த வியாபாரம் நடந்துட்டு இருக்குது. இங்கே இதெல்லாம் வந்துட்டு விரால், இது விரால் தானே இல்லாமல் மச்சான், இது விரால் என்ன இருக்கிறது, உயிரோடு இருக்கு மீன் எல்லாம்.
ஓ விரால்
இங்கே இங்கே எல்லாம் உயிரோட, எல்லாரும் உயிரோடு இருக்கிறாங்க.
எல்லாம் உயிர் தான்.
இங்கே அங்கே பாஞ்சு ஓட போகிறேன்,
சரி.
ஓடிட்டு போகுது. அது
ஓடிது.
இது என்ன?
அதில் ஊட தேடி போக போகுது. அதில் வீட்டுக்கு போக போகுது.
அதில் வீட்டுக்குள்ளே போக போகுது.
ஏன்னா குளத்து பக்கத்தில் வச்சுக்கிறேன், எனக்கு மணக்குது அந்த இடம்.
நடக்குது. என்னென்ன வகையான மீன் இடத்துல இருக்குன்னு சொன்னால் விராலும்
அது தூக்கி போடுங்க. அப்போ அது தூக்கி போடுங்க.
இது கிட்டத்தட்ட ஒரு கிலோக்கு கூட தானே இருக்கும் இது.
இல்லையா?
ஒரு கிலோ கூட
ஓ இந்த பங்கு எவ்வளோ போகுது மாமா?
எது?
இந்த பங்கு நான் கட்டி வச்சுக்கிறது
அது 1300 தான்.
எவ்வளோ
1300.
ஒரு கிலோவுக்கு கூட இருக்கும் என்னது
எவ்வளோ இருக்கு?
700 தான்.
500 ரூபா. நீங்கள் 500 ரூபா
1300.
அது 500 ரூபாய்க்கு கொடுத்து என்ன
1300 ரூபா. இது பாருங்க ஒரு சைஸு
இன்னொன்று போடுங்க.
எனக்கு தெரியும்.
அப்போ கூட ஒரு கணக்கான ஒன்று
ஒரு கிலோ போடுவாங்க.
நல்லா இருக்கு நம்ம மச்சான்.
ம்
நல்லா உயிரோட தான் இருக்குது மீன் எல்லாம். இது வந்துட்டு எப்படியும் ரெண்டும் நல்ல பெருசு. 1300 ரூபா கேட்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு 1.25 கிலோ 1.5 கிலோ அப்படி இருக்கும்.
அப்படி இருக்கு.
வைங்க அவர்.
1000 ரூபாய்க்கு கூட
கணக்கான ஒன்று எட்டாக போனாங்க.
என்ன உயிர் தான்
என்ன இன்னும் இதெல்லாம் கணக்கு இது எடுத்துட்டீங்களா இப்போ இந்த போட்டத்தை?
அது உளுந்து.
அதுதான் அதையும் போட்டு நினைக்கிற சின்ன போடுங்களேன்.
அதுக்கு 700 ரூபா தான். சின்ன அதுக்கேற்ற 1200 ரூபா தாங்களா?
என்ன 200
1200 ரூபா தாங்க. இங்கே பேர் 1200 ரூபா தாங்க. ஒரு கிலோ
ஒரு கிலோ இல்லை.
ஒரு கிலோ இல்லையா இது?
ஆயிரம் ரூபாய் போடுங்க.
1200 தான்.
இந்த 100 ரூபா விற்று தரேன் தாங்க.
1200 உங்களுக்கு குறைய தான் கேட்டு.
தாங்க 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 தாங்க.
இல்லை, ஒரு 1500 ரூபா.
கிலோ 1000 எவ்வளோ? இந்த குறைய இருக்கு.
அது வேறு, அது குளத்து வழியே பாய்க்கால் வழியே ஓட வழியே பிடிச்சிட்டு வரான்னு. அது இது நம்மளோட இங்கே ஃப்ரெஷ்ஷாக இங்கே பிடிக்கிறது, அது அங்கே இது வழியே பிடிக்கிறது.
அதான் நிலா. ஆனால் இப்படித்தான் வியாபாரம் பேசணும், வியாபாரம் வாங்கணும் என்ன.
அது தோணா வழியே அங்கே
வியாபாரம் நடந்துக்கிறீங்க சரியாரு.
இதே மாதிரி இங்கே வந்துட்டு இந்த மெத்தடில் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு இருக்குது. இது வந்துட்டு பாருங்க, ஓலையில் தான் கட்டி வச்சிருக்கிறாங்க என்ன.
தண்ணி ஓட்டம்
ஸோ இப்படி பங்கு பங்காக கட்டி வச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு பங்கில் இதில் வந்து ஒரு எத்தனை மீன் இருக்கு மச்சான்? 3 6 5 மீன் இருக்குது.
6 5.
இது எவ்வளோ போகுது என்ன இருக்கிறது?
500 400
500 400 அப்படி போகுது என்ன என்ன இருக்கிறது
நம்மளுக்கு என்ன 300 200.
நல்ல
இருக்குது. அப்படி அங்கால பார்த்தா அது வந்துட்டு கெளுத்தி என்ன இருக்கிறது எங்களுக்கு அது உயிரோடு இருக்கு.
இது
அது எவ்வளோ அது அது ஒன்று எடுங்க, அதையும் காட்டுவோம்.
இல்லை
காணும் அதில் வந்துட்டு முள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
3.
என்ன இருக்கிற
முள்ளு சினை எல்லாம் இருக்கு.
எவ்வளோ இது ஹெழுத்தி போகுது?
என்ன இருக்கிறது கழுத்து கிலோ வந்துட்டு 800 ரூபா போகுது என்ன.
கெளுத்தி கிலோ 800 ரூபா.
சரி, அப்போ இந்த இடத்துல நாங்கள் வந்துட்டு மெயினாக வந்து தேடி வந்திருந்தோம். எங்கள்கிட்ட விலாங்கு மீனும் இருக்கும்.
விலாங்கு வரல.
விலாங்கு வரல. விலாங்கு இப்போ எவ்வளோ கிலோ போகுதோ?
ஹலோ, நான் அங்கே ஒன்று தனி வாங்கி அது பெருசு கணக்காக முடிய முடிய முடிய.
100 ரூபா. 1200 உங்க லாபத்தில் தான் தெரியும். இல்லை 1000 இல்லை இல்லை உங்களுக்கு ஒரு கிலோ போட்டு
என்ன சொல்ற, வியாபாரங்கள் அப்படித்தானே நண்பர்களே. ஏனண்டா வியாபாரம் அவங்க வந்துட்டு வருவாங்க,
வியாபாரத்தை பேசி முடிக்கிறேங்கிற, ஆனால் இது கடுமையாக பேசி முடிக்கிறீங்க.
பேசி முடிக்கணும். அது அப்படித்தான். ஏன்டா உடனே வாங்கணும், ஃப்ரெஷ்ஷாக பிடிக்கிறது தானே.
அப்படிதான்.
ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து தான் கொடுப்பாங்க.
ஏன்னா சில இடங்களில் வந்துக்கிட்டு இந்த வத்து குளங்கள் சில இடத்துல வந்துட்டு விரால் பிடிப்பாங்க. அதை விட இதில் வந்து விரால் பெரிய குளம். இதில் அந்த வார மீன்கள் கொஞ்சம்,
ஓ, ஏன்னா இதில் வந்து விரால் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த சின்ன சின்ன சுத்தம் கூட இல்லை இல்லை, அந்த விரால் வந்து
அதாவது அந்த சுத்தமும் கூட
நீங்கள் கொண்டு போங்க.
அந்த கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த பளிஞ்சு அந்த வத்தின தண்ணியில்
நான் உங்கள்கிட்ட 100
வத்தின இதில்.
பிடிக்கிறது ஈஸியம்பாங்க. இப்படி அதிக அளவாக தண்ணி இருக்கிறது பிடிக்கிறது கஷ்டம் என்று சொல்லுவாங்க.
ஆனால் இந்த பெரிய குளத்து மீன்கள் வந்துட்டு எப்பயுமே டேஸ்ட்டாக இருக்கிற வந்துக்கிட்டு பெரிய குளத்து மீன்கள்
டேஸ்ட் அடிக்கிறோம். இப்போ நீங்கள் என்ன வாங்குறா இல்லையா? இப்போ மீன்
மீன் வாங்குது அவன் தேடி வந்த மீன் இல்லையே. நீங்கள் வாங்கணும், உங்களுக்கு விரும்பின மீன் தானே விரும்பும்.
சரி வந்து நானும் வீட்டை கால் பண்ணி கேட்டேன், விலாங்கு இருந்தால் தான் வாங்கி வரட்டாங்கன்ட்டாங்க.
விலாங்கு தானாமா
அதனால் விராலும் வாங்கலை, எதையும் வாங்கலை.
இது?
நாங்கள் மெயினாக இப்போ அங்கேருந்து வந்திருந்தோம் விலாங்குக்காக.
விலாங்கு மீன் வாங்கத்தான்.
இன்றைக்கு விலாங்கு கிடைக்காது. விலாங்கு வந்துட்டு வேற எங்கேயாலும் எடுக்கல மாட்டேன் கேட்போம்.
இந்தா கட்டி போட்டு கூட
விலாங்கு வேற எங்கேயாலும் எடுக்கலுமா மச்சான்?
விலாங்கு நாளைக்கு வாங்க.
நாளைக்கு நாங்கள் அண்டும் வந்தோம், ஒரு 3 நாளைக்கு முன்னாடியும் வந்தோம்.
படத்துக்கு வர முதல்ல வந்தேனே
ஓ, உங்களோட வேறு நம்பரை வாங்கி எடுங்களேன், நமக்கு கோல் அடிச்சு போட்டு வந்த லேசு.
விலாங்கு
நாங்கள் அங்கேருந்து வரணும், அக்கரபாத்துலேருந்து வரணும்.
அக்கரைப்பத்திலிருந்து
ஓ, அக்கரபாத்துலேருந்து வந்தோம் விலாங்கு மீன்
விலாங்கு தான் வந்து
ஆஹா சைவர்கள் அஞ்சு அடி
வாங்குறதுக்கு. ஆ,
075
34 0 0 628.
34 0 0 628.
நீங்களும் நண்பர்களே, நீங்களும் ஒரு நம்பரை நோட் பண்ணி வைங்கோ. விலாங்கு மீன் உங்களுக்கு தேவைண்டா வாங்கலாம். அதே மாதிரி துடிக்க துடிக்க விரால் மீன்கள் வாங்கலாம். இந்த துடிக்க துடிக்கன்னு சொன்னால் அவர் துடிக்க வச்சு காட்டிட்டாரு ஸ்டார்டிங்லேயே. அப்படியே துடிக்க துடிக்க செல்வன் மீன்களையும் வாங்கலாம். அண்டாண்டைக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான ப்ரைஸ்கள் மாறிட்டு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நீங்கள் வந்துட்டு கால் பண்ணி கேட்டுக்கிட்டு வந்து என்ன செய்யலும் வாங்கியலும். நண்பனுக்கு வந்துட்டு செல்வன் மீன் வாங்க போகிறாராம்.
ஆ தம்பி
நீங்கள் என்ன மச்சான், எது நல்ல ஹோர்வு அவருக்கு நல்ல ஹோர்வு ஒன்றை காட்டுங்களேன்.
அது இல்லை, இதை விடுங்க,
ஆ சரி,
ஆ
இதை எடுங்க, இதை எடுங்க, அதை எடுங்க, அந்த எடுங்க. ஓ இந்த இதை
இதை எடுத்துட்டு இன்னொரு கோர்வை.
இன்னொரு ஹோர்வு.
எடுங்க. ஓ 5 ரூபாம்மா. அதான்
கடைசியாக ஒரு முடிவா, ஒரு கடைசியாக ஒரு முடிவா ரெண்டு கோர்வை வாங்கி.
ஆ ஒரு 2 ஹோர்வை மீன் எடுத்துருக்கிறோம்.
ரெண்டு ஒரு மீன் எடுவாட்டு.
இது சல்லல் என்ன மாதிரி?
நான் உண்மையாக வந்தது விலாங்கு மீன் எடுக்க தான் வந்து
சல்லல் அரை கிலோ 500 ரூபா, உங்களுக்கு 400 ரூபா போட்டு
எனக்கு அந்த இந்த ரெண்டு
அவ்வளோத்தையும் போடியா?
செல் மீன் கணக்காக தான் பார்க்கணும்.
எல்லாத்தையும் வாங்கி இப்போ எப்படி திங்கிறேன்ற ஒரு பிரச்சனை ரெண்டு இருக்குது.
ஃப்ரிட்ஜ் போல தான் போயிது சிவிரண்ணா மாதிரி.
ஆ
இந்த கரண்ட் போய் வந்ததுல ஃப்ரிட்ஜ் போல தான் போயிது.
ஆ
அதுவும் ஒரு யோசனை, மொத்தமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு
ராவ அந்த மின் அடிச்சதுல ஃப்ரிட்ஜ் வேலை செய்யல.
ஃப்ரிட்ஜு வேலை செய்யணும்.
இல்லை இல்லை
அப்போ 2 ஹோர்வையும் வாங்கி கேட்டுங்க சார். பாருங்க.
நாமளும் விலை பேசணும் மாட்டோம், நாமளும் விலை பேசணும்.
ஆ நாங்களும் மேலே பேசணும் வேணே, எல்லாரும் மேலே பேசுகிறாங்க, இப்போ நாங்களும் மேலே பேசணும்.
அந்த
நாவிதன் வழி எவிடம் என்றதை சரியாக சொல்லணும்.
கிட்டங்கி கிட்டங்கி சேனை குடியிருப்பு கிட்டங்கி, சேனை குடியிருப்பு கிட்டங்கி
கிட்டங்கி சென்னை குடியிருப்பு கிட்டங்கி, சேனை குடியிருப்பு கிட்டங்கி
கல்முனை டவுன்ல இருந்து வரக்குள்ள நாவிதம் வேலைக்கு போற ரோட்
கிட்டங்கி. ஓ சரிங்க.
ரோட்
அப்படியோ டிரெக்டா வந்தா இந்த கிட்டங்கி
இருக்கும்.
ஓ
ஏன்னா இந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷான விரால் இது எடுக்கலாம். முக்கியமாக விலாங்கு மீன் எடுக்கலாம். விலாங்கு மீன் இந்த இடத்துல எடுக்கலாம். சரி,
இப்படி தட்டு நிறைய அண்டு விலாங்க மீன் நிறைஞ்சு கிடந்துச்சு.
சல்லல் சல்லல் விரால் விலாங்கு சகல மீனும் இருக்கு.
ஆ சகல மீனும் எடுக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இது வந்துட்டு இந்த கலப்புக்குரிய மீன் தானே. இந்த கலப்புல இருந்து எத்தனை பேர் வந்துட்டு படுத்த மீனவர்கள் இருக்கிறாங்க?
இங்கே உள்ளதுதான். மீனவர்கள் இருக்காங்க. இது 150க்கு மேற்பட்டாக்கள் இருக்காங்க.
150 மேற்பட்ட. இப்போ நீங்கள் வந்துட்டு வியாபாரிகள் எத்தனை பேர்?
வியாபாரிகள் 8-10 பேர் இருக்கிறார்.
10 பேர். இப்போ நீங்கள் இது உங்களோட இடம், பண்ணா ஒரு இடம் இருக்குது, உங்களை 3 இடம் இருக்குது.
ஓ ஓ அங்கே ஒன்று இருக்கு, தொங்கல்ல உண்டு. ஓ
இப்போ இது இவ்விடத்தை எத்தனை பேர் வியாபாரம் செய்யலாம்?
இதில் 3 பேர் வேணும், 4 பேர்.
3 பேர், 4 பேர் செய்கிறீங்க. அவடத்து ஒரு 4-5 பேர், அங்கால ஒரு 4-5 பேர்.
ஆ ஓ ஆமாம்.
Right right. எல்லாரும் நண்பர்கள் தான்.
ஆனா மீன் உங்களுக்கு காலத்துல எத்தனை மணிக்கு வரும்?
நண்பர்கள் காலத்தால் 7 மணி 6 மணிக்கெல்லாம் வந்துடும். 6 மணி.
அப்ப நேரத்துல வந்தா நல்ல மீன் எடுத்துட்டு போகலாம்.
உண்மையாக விலாங்கு மீன் எடுக்கணும் மேடம். உண்மையாக டைம் எத்தனை மணிக்கு வந்து எடுக்கலாம்?
நீங்கள் விலாங்கு எடுக்கணும் 7:30 கிலோ 8 மணிக்குள்ளே வரணும்.
8 மணிக்குள்ளே வரணும். அதுக்கு அவ்வளோ கிராக் இருக்குது என்ன, ஏன்னா குயிக்காக முடிஞ்சிடும்.
ம் 8 மணிக்குள்ளே வந்தால் தான் எல்லாரும் சண்டையும் கிடக்கும். 12 மணி மட்டும் கிடக்கும்.
சம் டைம் கிடைக்கும்.
ஆனா நேரத்துல மீன் வரக்குள்ளே நம்ம வந்த மாட்டோம் லேசி.
ஓ நல்ல இதாக எடுத்துட்டு போகலாம்.
ரைட், உங்களோட நம்பர் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆமாம்,
நாங்கள் வந்துட்டு கால் பண்ணிக்கிட்டு என்ன செய்கிறோம், வரக்குள்ள வாரம்.
சரி சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் மீன்ன்றதால உடனுக்குடன் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு தேவையான அந்த கோர்வையில் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. அவரும் உடனே உடனே வந்துட்டு அதில் கொடுத்துட்டு, ஏன்டா இவங்க வந்துட்டு அவங்களோட வளமையான கஸ்டமர்ஸ் இருப்பாங்க என்ன. ஸோ வார கூட பேசுகிறதில்ல, எடுத்தாச்சு, அவங்களுக்குரிய சாமான் எடுத்தாச்சு, கொடுத்தாச்சு, எடுத்துகிட்டு போகிறேன்.
ம் மீன் வாங்கியாச்சு. இதோட நம்மளோட வீடியோவை முடிப்போம். என்ன இதோட போவோம்.
இதோட வந்துட்டு வீடியோ முடிச்சுக்கிட்டு போவோம். சரி, ஓகே நண்பர்களே, ஓ வாங்கோ வந்து கிட்டங்கி வந்து எல்லாம் ஸ்மெல்லாம் கிடைக்கும்.
நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் தேவை வாங்க. கிட்டங்கி குளமா கிட்டங்கி குளம்
நீங்கள் என்ன செய்யலாம், வாங்கிக்கிட்டு போகலாம்.
போய் வாங்கி.
நான் கையில் ஒரு
ஆனால் உங்களோட மீனில் வந்து நீங்கள் என்ன செய்யணும், பார்த்து எடுக்கணும்.
வந்து பார்த்து வாங்கிட்டு போகணும்.
மறு சின்ன போடா
விலாங்கு மீன் தான் கிடைக்கல, செல்வன் மீன் தான் கிடைச்சிருக்குது.
செல்ல மீனை வாங்கி
ஸோ இவ்வளோ காணும்.
காணும். நாம் இன்றைக்கு
இன்றைக்கு போவோம் நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். சரி வாங்க போவோம்.
வீட்டை ஹரி வாங்குற வாடி நேரத்தில் தூக்கி என்ன போகணும்.
சரி வாங்க வாடல. சரி போனால் தான் சமைக்கலாமே, இல்லாட்டி மாதிரி இதை அறுக்கிறதுக்கு அவியலை பார்க்கல இனி வீட்டு வைக்கிறாக்கள்.
நாம் இப்போ பார்க்கலாம்.
சரி ஓகே, இன்னொரு வீடியோ நாங்களே சந்திப்போம்.
கண்டிப்பாக ஓகே.
பாய்.